Puducherry Nettapakkam அருகே உள்ள கரையம்புத்தூர் மதுபான கடையில் மது குடித்துக் கொண்டிருந்த பெயிண்டரை முன்விரோதம் காரணமாக சராமரியாக வெட்டி கொலை செய்ய முயற்சி செய்த மர்ம கும்பலை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நெட்டப்பாக்கம் தொகுதி கரையம்புத்தூர் பாகூர் மெயின் ரோட்டை சார்ந்தவர் மதன், வயது 24, பெயிண்டர் தொழில் செய்து வருகிறார். இவர் நேற்று நள்ளிரவு அதே பகுதியில் உள்ள தனியார் பாரில் மது குடித்துக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த சிலர் மதனை வெளியே வரும்படி அழைத்திருக்கிறார்கள். தன்னை கொலை செய்ய திட்டத்துடன் வந்ததை அறிந்த மதன் அங்கிருந்து தப்பியோட முயன்ற போது அந்த கும்பல் மதனை சுற்றி வளைத்து சராமரியாக வெட்டிவிட்டு தப்பி சென்ற நிலையில் பலத்த காயமடைந்த அவர் இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடினார். தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற கரையம்புத்தூர் போலீசார் மதனை மீட்டு கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. நடந்த இந்த சம்பவம் தமிழகம் Puducherry எல்லை பகுதி என்பதால் கரையம்புத்தூர் போலீசார் மற்றும் வளவனூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் மதனை வெட்டி கொலை செய்ய முயற்சி செய்த தமிழக பகுதியான கிளிஞ்சிக்குப்பம் பகுதியை சார்ந்த அப்பு என்கின்ற பிரவீன், அருள் பிரகாஷ், ஐயப்பா, கரண், வீரமணி, உபேந்திரன், பாவாடை ராயன் உள்ளிட்ட நபர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கரையம்புத்தூர் பேருந்து நிலையம் அருகே மதனின் உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. சாலை மறியல் போராட்டத்திற்கு ஆதரவாக அப்பகுதியில் உள்ள வணிக கடைகள் அனைத்தும் மூடப்பட்டிருந்தது. மேற்கொண்டு பேருந்துகள் எதுவும் இயங்கவில்லை. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. இந்தியாவிலேயே முதல் முறையாக புதுச்சேரியில் சைபர் பீட் அதிகாரிகள் வாட்ஸ்அப் குழு உருவாக்க சைபர் கிரைம் போலீசார் முடிவு செய்திருக்கிறார்கள். புதுச்சேரியில் நாளுக்கு நாள் இணைய வழி மோசடி சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. இதுகுறித்து Puducherry சைபர் கிரைம் போலீசார் பல்வேறு விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தி வரும் நிலையில் குற்றச்சம்பவங்களும் குறைந்ததாக தெரியவில்லை. இந்நிலையில் இந்தியாவிலேயே முதல் முறையாக Puducherry போலீஸ் உயர் அதிகாரிகள் அனுமதியுடன் சைபர் பீட் அதிகாரிகள் என்ற பெயரில் வாட்ஸ்அப் குழு தொகுதி வாரியாக துவங்க Puducherry சைபர் கிரைம் போலீசார் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த குழுவில் சிறப்பு பிரிவு போலீசார், உள்ளூர் போலீஸ் அதிகாரிகள், பொதுமக்கள் மற்றும் Puducherry சைபர் கிரைம் போலீசார் இணைக்கப்பட உள்ளனர். இந்த வாட்ஸ்அப் குழு மூலமாக சைபர் கிரைம் பற்றிய விழிப்புணர்வு மற்றும் குற்ற தடுப்பு குறித்தும் 1930 அழைப்பு, சைபர் குற்றங்கள் தொடர்பான புகார்கள், கேள்விகள் போன்றவைகளை பொதுமக்கள் உடனடியாக தெரிவித்துக் கொள்வதும் அவர்களின் கருத்துக்களை பகிர்வதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த வாட்ஸ்அப் குழுவில் கல்வி நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள், தனியார் மற்றும் பல்வேறு அரசு நிறுவன ஊழியர்களும் சேர்க்கப்பட உள்ளதால் அவர்கள் உதவியுடன் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் என்றும் அவர்களுக்கு தெரிவிக்கும் புகார் மீது உடனடியாக தீர்வு காணப்படும் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். 3 நாள் அரசு பயணமாக துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் இன்று puducherry வருகிறார். அவரது வருகையொட்டி puducherry முழுவதும் உச்சக்கட்ட பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. நாட்டின் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் 3 நாள் பயணமாக இன்று 15ஆம் தேதி புதுச்சேரிக்கு வருகிறார். சென்னை விமானத்திலிருந்து மதியம் 12:30 மணிக்கு புறப்பட்டு 1:10 மணிக்கு puducherry விமான நிலையம் வருகிறார். அங்கு ஆளுநர், முதல்வர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அவருக்கு வரவேற்பு அளிக்கின்றனர். பின் அங்கிருந்து புறப்பட்டு சாலை மார்க்கமாக கடற்கரை சாலை பழைய நீதிமன்ற வளாகத்தில் உள்ள ஐகோர்ட் நீதிபதிகள் விருந்தினர் மாளிகைக்கு செல்கிறார். அங்கு இரவு தங்குகின்றார். மறுநாள் 16ஆம் தேதி மாலை 3:45 மணிக்கு ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி அப்துல் கலாம் கலையரங்கில் நிகழ்ச்சியில் பங்கேற்று மாணவர்களுடன் கலந்துரையாடுகிறார். தேசத்தை கட்டி எழுப்புவதில் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை என்ற தலைப்பில் சிறப்பு சொற்பொழிவும் ஆற்றுகிறார். தொடர்ந்து அங்கிருந்து புறப்பட்டு விருந்தினர் மாளிகைக்கு செல்கிறார். மறுநாள் 17ஆம் தேதி காலை 11 மணிக்கு காலாப்பட்டில் உள்ள puducherry பல்கலைக்கழக நேர்வரங்கில் நடக்கும் நிகழ்ச்சிகள் பல்கலைக்கழக மாணவர்களோடு கலந்துரையாடுகிறார். துணை ஜனாதிபதி வருகையொட்டி puducherry முழுவதும் 2000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். இதனையடுத்து சுப்ரேன் வீதியிலுள்ள ஆசிரம ஆடிட்டோரியத்தில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. குறிப்பாக போக்குவரத்து மாற்றம், எந்தெந்த இடங்களில் போலீசார் பணியில் ஈடுபடுவது குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. டிஐஜி சத்யசுந்தரம் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சட்டம் ஒழுங்கு சீனியர் எஸ்பி கலைவாணன், சீனியர் எஸ்பிக்கள் லட்சுமி சௌஜன்யா, பிரவீன்குமார் திரிபாதி, லால், நித்யா, இன்ஸ்பெக்டர்கள், சப் இன்ஸ்பெக்டர்கள் கலந்து கொண்டனர். மத்திய அரசு நிர்வாக ரீதியிலும் நிதி அளிப்பதிலும் புதுச்சேரியை புறக்கணித்து வருவதாக முன்னாள் முதல்வர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் அனைத்து திட்டங்களும் நிறைவேறப்பட்டு வருவதாக கூறுவது அப்பட்டமான பொய் என்றும், முதல்வர் ரங்கசாமி மாநில அந்தஸ்து கேட்டார், கொடுத்தீர்களா? மத்திய அரசு நிர்வாக ரீதியிலும் நிதி கொடுப்பதிலும் புதுச்சேரியை புறக்கணித்து வருகிறது என்று முதல்வர் ரங்கசாமி அறிவித்த திட்டங்கள் பேப்பரில் இருக்கின்றதை தவிர முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை. இது குறித்து ஒரு மேடையில் தன்னுடன் விவாதிக்க பாஜக தலைவர்கள், மத்திய அமைச்சர்கள் தயாரா என்றார். ஆளுநரும் முதல்வரும் புதுச்சேரிக்கு நிறைய தொழிற்சாலைகள் வர வேண்டும் என்கின்றனர். ஆனால் தொழிற்சாலைக்கு நிலம் ஒதுக்குவதில் ஊழல் நடைபெறுகிறது. காங்கிரஸ் ஆட்சியில் பட்டியலின மற்றும் பழங்குடியின மாணவர்களுக்கு இலவச கல்வி திட்டத்தை கொண்டு வந்தோம். இந்த ஆட்சியில் கடந்த 3 ஆண்டுகளாக அதற்கென தொகை ஒதுக்காததால் மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
puducherry மாநிலத்தில் நீட் நுழைவுத் தேர்வு எழுதிய 5149 மாணவர்களில் 2639 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாணவர் பிரசாந்த் 99.99 பெர்சன்டைல் பெற்று மாநில அளவில் முதலிடம் பிடித்துள்ளார். MBBS உள்ளிட்ட இளங்கலை மருத்துவம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய படிப்புகளில் சேர்வதற்கான நீட் நுழைவுத் தேர்வு மே மாதம் 4ஆம் தேதி நாடு முழுவதும் 5453 மையங்களில் நடைபெற்றது. மொத்தமாக 22.7 லட்சம் மாணவர்கள் எழுதினர். puducherry யில் 8 மையங்களில் காரைக்கால் 2, மாகே மற்றும் ஏனாமில் தலா 1 என மொத்தமாக 10 மையங்களில் தேர்வெழுத விண்ணப்பித்திருந்த 5266 மாணவர்களில் 5149 பேர் மட்டுமே தேர்வு எழுதினர். இந்த தேர்வு முடிவு நேற்று வெளியானது. இதில் puducherry மாநிலத்தில் தேர்வு எழுதியவர்களில் 2639 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி சதவிகிதம் 51.25 ஆகும். கடந்த 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற நீட் நுழைவுத் தேர்வினை எழுத விண்ணப்பித்திருந்த 6318 பேரில் 3433 பேர் தேர்ச்சி பெற்றிருந்தனர். மாநில அளவில் முதலிடம் பிடித்தவர்கள் பட்டியலிலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் puducherry மாநில அளவில் ஆதித்யா வித்யாசிரம் பள்ளி மாணவர் பிரசாந்த் 99.99 பெர்சன்டைல் மதிப்பெண்ணுடன் முதலிடம் பிடித்திருக்கிறார். இவர் அகில இந்திய அளவில் 127வது இடத்தை பிடித்திருக்கிறார். கடந்த 2024ஆம் ஆண்டு நீட் தேர்வில் puducherry மாநிலத்தில் 54.34% தேர்ச்சி பெற்ற நிலையில் இந்த ஆண்டு 51.25% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். கடந்த ஆண்டை ஒப்பிடுகையில் 3.9% தேர்ச்சி குறைந்தது. வானூர் மேற்கு ஒன்றிய செயல் வீரர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்ட விழுப்புரம் மத்திய மாவட்ட பொருளாளர் லக்ஷ்மணன் ஈரோட்டில் நடைபெற்ற விவசாய கண்காட்சியை திறந்து வைத்து பேசியதற்கு விமர்சனம் செய்த எடப்பாடி பழனிசாமி, bjp-யுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு நம் இனத்தையும் மொழியையும் அடங்க வைத்தவர். தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு நடந்ததை தான் டிவியில் பார்த்து தெரிந்து கொண்டேன் என்று கூறிய தற்குறி எடப்பாடி பழனிசாமிக்கு நமது முதல்வரை பற்றி பேச எந்த தகுதியுமில்லை என்று ஆவேசமாக பேசியுள்ளார். வானூர் மேற்கு ஒன்றிய திமுக செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் பெரும்பாக்கம் தனலட்சுமி திருமண மகாலில் இன்று நடைபெற்றது. கூட்டத்திற்கு ஒன்றிய செயலாளர் பாஸ்கரன் வரவேற்றார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து முன்னிலை வகித்தார். கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக மத்திய மாவட்ட பொறுப்பாளர் லக்ஷ்மணன் சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் பணியாற்ற வேண்டிய கடமைகள் குறித்து ஆலோசனைகள் வழங்கினார். பின்னர் வானூர் சட்டமன்ற தொகுதி கடந்த 25 ஆண்டுகளாக எதிர்க்கட்சி வசம் இருக்கிறது. இதனை மீட்டு எடுப்போம் என்று நம் தலைவர் stalin இடம் வாக்குறுதி கொடுத்துள்ளதாக தெரிவித்தார்.
மேலும் மாநில உரிமைகளை விட்டு கொடுத்தவர்கள் எல்லாம் இன்று bjp யுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு நம் இனத்தையும் மொழியையும் விட்டு கொடுத்தவர்கள் நமக்கு எதிரே போட்டியாக நிற்கிறார்கள். ஈரோடு மாவட்டத்தில் விவசாய கண்காட்சியை திறந்து வைத்து பேசிய நம் முதல்வரை விமர்சனம் செய்திருக்கிறார். அதற்கு நமது பன்னீர்செல்வம் சரியான பதிலடி கொடுத்துள்ளதாகவும், ஒன்றிய bjp அரசு கொண்டு வந்த 3 வேளாண்மை சட்டங்களை ஆதரித்தவர் எடப்பாடி பழனிசாமி, இதனை முழுமையாக எதிர்த்தவர் நம் முதல்வர். அப்படிப்பட்ட தலைவரை விமர்சனம் செய்ய எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த தகுதியும் இல்லை என்றும், அதிமுக ஆட்சி காலத்தில் தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டின் போது செய்தியாளர்கள் சந்திப்பில் செய்தியாளர்களின் கேள்விக்கு தனக்கு எதுவும் தெரியாது, தான் டிவி பார்த்துதான் தெரிந்து கொண்டேன் என்று கூறியவர் எடப்பாடி பழனிசாமி. அப்படிப்பட்டவருக்கு நம் முதல்வரை பற்றி பேச எந்த தகுதியும் இல்லை என்றும் ஆவேசமாக தெரிவித்தார். மேலும் இந்த கூட்டத்தில் ஒன்றிய சேர்மன்கள் உஷா முரளி, வாசன், அவைத்தலைவர் குப்பன், பொதுக்குழு உறுப்பினர் இளங்கோ, வானூர் ஒன்றிய முன்னாள் சேர்மன் சிவா, மாவட்ட துணை செயலாளர் இளந்திரையன், மாவட்ட கவுன்சிலர்கள் அன்புமணி, கௌதம், ஒன்றிய செயலாளர் ராஜு, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜானகிராமன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சுமார் 1000 நபர்களுக்கு சுட சுட மட்டன் பிரியாணி, சிக்கன் 65 பரிமாறப்பட்டது. ரேஷனில் வழங்கும் இலவச அரிசியை கொள்முதல் செய்யும் பணிக்கான டெண்டர் கோரும் பணியை ஆன்லைனில் puducherry கான்பெட் நிறுவனம் துவங்கியுள்ளது. puducherry ரேஷன் கடைகளில் சிவப்பட்டைக்கு 20 கிலோ, மஞ்சள் அட்டைக்கு 10 கிலோ என்று ஒற்றை அவிழ்கள் வெள்ளை அரிசி puducherry அரசு சார்பில் கடந்த ஆண்டு டிசம்பர் முதல் இலவசமாக வழங்கி வருகிறது. இதில் puducherry காரைக்காலில் ஒரு மாதத்திற்கு மட்டும் ரூபாய் 23 கோடி செலவில் 5150 மெட்ரிக் டன் அரிசி விநியோகிக்கப்பட்டுள்ளது. 4 மாதங்களில் விநியோகிக்க இலவச அரிசியின் மொத்த தொகை 100 கோடி ரூபாய் ஆகும். முதற்கட்டமாக டிசம்பர் துவங்கி கடந்த மார்ச் மாதம் வரைக்கான அரிசி டெண்டர் மூலமாக விநியோகிக்கப்பட்டது. இந்த ஆண்டு ஏப்ரல் துவங்கி அடுத்த ஆண்டு ஏப்ரல் வரை அரிசி விநியோகம் செய்யும் தனியார் நிறுவனங்களிடம் டெண்டர் கோரும் பணிகள் அரசு உத்தரவு பெறுவதில் கால தாமதம் ஆனதால் இது ரேஷன் அரிசி விநியோகத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று கருதப்பட்டது. இதனால் ஏற்கனவே அரிசி விநியோகம் செய்த நிறுவனத்திற்கு மீண்டும் 4 மாத காலத்திற்கு மட்டும் அரிசி விநியோகிக்க அரசு சார்பில் உத்தரவு வழங்கப்பட்டதாக அதிகாரிகள் கூறினர். இதுகுறித்து எதிர்க்கட்சிகள் பல்வேறு விமர்சனங்களை எழுப்பியதால் வருகின்ற ஆகஸ்டிலிருந்து அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் வரை விநியோகிப்பதற்கு தேவைப்படும் 46,350 டன் மெட்ரிக் டன் அரிசியை கொள்முதல் செய்வதற்கும் நேற்று முன்தினம் முதல் puducherry தட்டாஞ்சாவடியில் கான்பெட் நிறுவனம் ஆன்லைனில் டெண்டர் கோரும் பணியை துவங்கியுள்ளது.
இதில் பங்கேற்கும் நிறுவனங்களின் டெண்டர்கள் அடுத்த மாதம் 7ஆம் தேதி திறக்கப்பட்டு பரிசீலிக்கப்பட உள்ளது. அதேபோல மாஹேக்கு 70 மெட்ரிக் டன் அரிசிக்கான டெண்டர் நாளையும், ஏனாமிற்கு 236 மெட்ரிக் டன் அரிசிக்கான டெண்டர் நாளை மறுநாளும் துவங்குவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். அடுத்த மாதம் முதல் அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் தலா 2 கிலோ கோதுமை வழங்குவதற்கான பணிகளும் வேகமாக நடந்து வருவதாக கான்பெட் அதிகாரிகள் தெரிவித்தனர். அரியாங்குப்பம் தவளக்குப்பம் காவல் நிலையத்தில் புதிதாக பொறுப்பேற்றுள்ள ஆய்வாளர் மற்றும் துணை ஆய்வாளர்களை மணவெளி தொகுதியின் என்ஆர் காங்கிரஸ் தலைவர் குமரேசன் தலைமையில் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. puducherry அரியாங்குப்பம் மற்றும் தவளக்குப்பம் காவல் நிலையங்களில் பணியாற்றி வந்த ஆய்வாளர் மற்றும் துணை ஆய்வாளர்களை கடந்த சில நாட்களுக்கு முன்பு மாற்றப்பட்டு புதிய ஆய்வாளர்களாக ஆறுமுகம் மற்றும் தவளக்குப்பம் காவல் நிலையத்திற்கு துணை ஆய்வாளராக ஜெயகுருநாதன் ஆகியோரை puducherry அரசு நியமனம் செய்துள்ளது. இதனை முன்னிட்டு puducherry மணவெளி தொகுதி என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தொகுதியின் தலைவர் குமரேசன் என்கின்ற குமரவேல் தலைமையில் 70க்கும் மேற்பட்ட தொகுதி நிர்வாகிகள் நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் கட்சியின் நிர்வாகிகளிடம் பேசிய ஆய்வாளர், எதிர்வரும் காலங்களில் இப்பகுதிகளில் ஏதேனும் குற்ற நடவடிக்கைகள் மற்றும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் நடமாட்டங்கள் அறியப்பட்டால் உடனடியாக காவல் நிலையத்திற்கு தெரியப்படுத்தவும் அறிவுறுத்தப்பட்டது. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிவித்தால் ரகசியமாக வைக்கப்பட்டு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்தனர். சுகாதாரத்துறையில் வாரிசுதாரர் பணி நியமனத்தில் நடைபெற்ற பல்வேறு முறைகேடுகள் குறித்தும் தொடர்ந்து விதிமீறலில் ஈடுபடும் அதிகாரிகள் மீது குற்றவியல் வழக்கு பதிவு செய்ய வலியுறுத்தி வருகின்ற 18ஆம் தேதி பேரணியாக சென்று பெரியகடை காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட உள்ளதாக அரசு சம்மேளன நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். puducherry சுகாதாரத்துறை வாரிசுதாரர்கள் நலச்சங்கம் சார்பில் செய்தியாளர் சந்திப்பு அரசு சம்மேளனம் அலுவலகத்தில் நடைபெற்றது. செய்தியாளர்களிடம் பேசிய அரசு சம்மேளன பொதுச் செயலாளர் ராதாகிருஷ்ணன், சுகாதாரத்துறையில் கடந்த 2016ஆம் ஆண்டு 88 வாரிசுதாரர் பணி நியமனத்தில் பல்வேறு முறைகேடுகள் மற்றும் விதிமீறல்கள் நடைபெற்றுள்ளன. இதன் தொடர்ச்சியாக தற்போதும் வாரிசுதாரர் பணி நியமனத்தில் தொடர்ந்து பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக சுகாதாரத்துறையில் மொத்தமுள்ள 1539 காலி பணியிடங்களை குறைத்து வெறும் 630 பணியிடங்களை மட்டுமே கணக்கில் எடுத்து மத்திய அரசின் வழிகாட்டுதல் படி 5% என்று கணக்கிட்டு 31 பேருக்கு மட்டுமே வாரிசுதாரர் பணி நியமனம் செய்ய நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். இது வாரிசுதாரர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினருக்கும் இழைக்கப்படும் துரோகம் ஆகும் என்றார்.
மேலும் சங்கத்தின் சார்பில் வாரிசுதாரர் பணி நியமனத்தில் நடைபெற்றுள்ள பல்வேறு தவறுகள் மற்றும் முறைகேடுகளை குறிப்பிட்டு புகார் கடிதம் அளிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் முறையான நடவடிக்கை எடுக்கப்படாமல் காலம் கடத்தப்பட்டு வருகிறது. இதுபோன்ற பல்வேறு விதிமீறல்கள் மற்றும் முறைகேடுகளுக்கு காரணமான சுகாதாரத்துறை அதிகாரிகள் மீது குற்றவியல் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று கூறி எதிர்வரும் 18ஆம் தேதி சுகாதார இயக்குநர் அலுவலகத்திலிருந்து பேரணியாக சென்று பெரியகடை காவல் நிலையத்தில் புகார் அளிக்க உள்ளதாக தெரிவித்தார். புதுச்சேரியில் நடைபெற்ற தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் 1457 வழக்குகள் முடிக்கப்பட்டு 14,54,87,707 ரூபாய்க்கு தீர்வு காணப்பட்டது. தேசிய சட்டப்பணிகள் ஆணையத்தின் செயல் தலைவரான உச்சநீதிமன்ற நீதிபதி சூரியகாந்த் உத்தரவின் அடிப்படையில் puducherry மாநில சட்டப்பணிகள் ஆணைய செயல் தலைவரான சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சுந்தர் வழிகாட்டுதலின்படி puducherry, காரைக்கால், ஏனாம் மற்றும் மாஹி நீதிமன்ற வளாகங்களில் நேற்று தேசிய மக்கள் நீதிமன்றம் நடைபெற்றது. puducherry ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் 13 அமர்வுகளும் சட்டப்பணிகள் ஆணையத்தில் ஒரு அமர்வும் நடைபெற்றது. இதனை தலைமை நீதிபதி ஆனந்த் மற்றும் உறுப்பினர் செயலர் அம்பிகா மேற்பார்வையிட்டனர். காரைக்காலில் 5 அமர்வுகளும் மாஹி, ஏனாமில் தலா ஒரு அமர்வு என மொத்தமாக 22 அமர்வுகள் செயல்பட்டது. நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குகள் மற்றும் நேரடி வழக்குகள் 6209 என்று எடுத்துக் கொள்ளப்பட்டு 1457 வழக்குகள் முடிக்கப்பட்டு 14,54,87,707 ரூபாய்க்கு தீர்வு காணப்பட்டது. இவற்றில் நீதிமன்ற நிலுவையிலிருந்து 1368 வழக்குகள் முடிக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. ஆர்கானிக் காய்கறி உற்பத்தியை அதிகரிக்க 5000 வீடுகளுக்கு மொட்டை மாடி தோட்டம் அமைக்க உபகரணங்கள் வழங்கும் பணியை puducherry வேளாண் துறை துவங்குகிறது. puducherry வேளாண் துறை தோட்டக்கலை பிரிவு சார்பில் 5000 வீடுகளில் மொட்டை மாடி தோட்டம் அமைக்க தேவையான உபகரணங்களை வழங்க உள்ளது. இதில் முதல் கட்டமாக puducherry முழுவதும் உள்ள 4 தெருக்களை சார்ந்த 20 வீடுகளின் நபர்களை ஒரு குழுவாக ஏற்படுத்தி மொத்தம் 150 குழுவை சார்ந்த 3000 பேருக்கு 100% மானியத்தில் தலா ரூபாய் 5000 மதிப்புள்ள உபகரணங்கள் வழங்கப்பட உள்ளது. இதில் 10 விதமான காய்கறி விதைகள், 20 செடி வளர்ப்பு பைகள், நாற்று வளர்ப்பு ட்ரே, 100 கிலோ எரு கலந்த மண், மண்புழு உரம், நீர் தெளிப்பான், அதற்கு தேவையான பிளாஸ்டிக் பை, 20 சதுர அடி நிழல் பந்தல், ஷேடோ நெட், கத்திரி, கடற்பாறை, மண்வெட்டி ஆகியவை உட்பட 28 உபகரணங்கள் பொருட்கள் வழங்கப்படுகிறது. மேலும் குழுவை சேராத தனிநபர்களுக்கு இந்த உபகரண பொருட்கள் 750 ரூபாய் மானிய விலையில் 2000 பேருக்கு கூடுதலாக வழங்கப்பட உள்ளது. உபகரணங்கள் வழங்கும் பணி நாளை முதல் துவங்குகிறது என்று வேளாண் துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
அனுக் அறக்கட்டளை சார்பில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் சமூக சேவகர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அனுக் அறக்கட்டளை அனுக் முதியோர் இல்லம் சார்பில் அனுக் அறக்கட்டளை மற்றும் அனுக் முதியோர் இல்லம் 3ஆம் ஆண்டு நிறைவு விழா, 4ஆம் ஆண்டு துவக்க விழா மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் என முப்பெரும் விழா குயவர்பாளையம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி மற்றும் உழவர்கரை சமூக சேவகர் வழக்கறிஞர் சசிபாலன் ஆகியோர் கலந்து கொண்டு சமூக ஆர்வலர்களுக்கு விருது வழங்கி கௌரவித்தனர். தொடர்ந்து முதியோர் இல்லத்திற்கு மாதந்தோறும் உதவும் உள்ளங்களை கௌரவித்து விருதுகளையும் வழங்கினார்கள். அனுக் அறக்கட்டளை managing trustee Sophia, Mary Josephine, Balachandran, Selvi, Roshini, முதுநிலை கணக்கு அலுவலர் ஓய்வு சுரேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ரெட்டியார்பாளையம் பகுதியில் அமைந்திருக்கும் புனித அந்தோணியர் ஆலய தேர்பவனியில் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகி நாராயணசுவாமி பங்கேற்று சிறப்பு தரிசனம் செய்தார். puducherry உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ரெட்டியார்பாளையம் பகுதியில் அமைந்திருக்கும் ரெட்டியார்பாளையம் பங்கு புனித அந்தோணியர் சிற்றாலயத்தில் ஆண்டு பெருவிழாவை முன்னிட்டு ஆடம்பர தேர்பவனி நடைபெற்றது. இதில் உழவர்கரை தொகுதியின் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகளும் மக்கள் சேவகருமான டாக்டர் நாராயணசுவாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அந்தோணியர் தேர்பவனியை தரிசனம் செய்தார். தொடர்ந்து அந்தோணியர் ஆலயத்தில் நடைபெற்ற திருப்பள்ளியில் கலந்து கொண்ட பங்கு மக்கள் அனைவருக்கும் இனிப்புகள் மற்றும் அந்தோணியர் திருவுருவப் படத்தினை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஊர் முக்கியஸ்தர்கள், என்ஆர் காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். அரியாங்குப்பம் கொம்யூன் அரியாங்குப்பம் மார்க்கெட் வீதியில் சாலையை ஆக்கிரமித்து கடைகள் அகற்றப்பட்டது. அரியாங்குப்பம் கொம்யூன் அரியாங்குப்பம் மார்க்கெட் வீதியில் சாலையை ஆக்கிரமித்து கடைகள் வைக்கப்பட்டுள்ளதால் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்பட்டு வந்தது. இதுகுறித்து அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்திற்கு தொடர்ந்து புகார்கள் சென்ற நிலையில் ஆணையர் தலைமையில் இளைநிலை பொறியாளர், வருவாய் ஆய்வாளர் மற்றும் அதிகாரிகள் ஆக்கிரமிப்பை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். இந்த ஆக்கிரமிப்பு பணிகள் சாலையில் வைக்கப்பட்டிருந்த தடுப்புகள் பொக்லைன் இயந்திரம் மூலமாக அகற்றப்பட்டன. விளம்பர பதாதைகள், பிளாஸ்டிக் கூடைகள் மற்றும் ஷீல்டுகளை அப்புறப்படுத்தி சாலையின் இருபுறத்திலும் ஆக்கிரமித்து கடைகள் வைக்கக்கூடாது என்றும், மீண்டும் சாலையை ஆக்கிரமித்து கடைகள் அமைத்திருந்தால் காவல் நிலையத்தில் புகார் செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் வியாபாரிகளுக்கு அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்தனர். அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட முருங்கப்பாக்கம் பகுதியில் உள்ள ஏழை முதியோர்களுக்கு சமூக நலத்துறை மூலமாக இலவச போர்வை மற்றும் காலணிகளை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் வழங்கினார். puducherry அரசு சார்பில் முதியோர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முருங்கப்பாக்கம் பகுதியில் உள்ள அங்கன்வாடி மூலமாக சமூக நலத்துறை சார்பில் 500க்கும் மேற்பட்ட ஏழை முதியோர்களுக்கு இலவச போர்வை மற்றும் காலணிகளை அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி பயனாளிகளுக்கு வழங்கினார்.
இதில் முருங்கப்பாக்கம், நடுத்தெரு, பள்ளத்தெரு, வெளினூர் சாலை, சேத்திலால் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள அங்கன்வாடிகளில் சட்டமன்ற உறுப்பினர் மூலமாக வழங்கப்பட்டது. மேலும் நிகழ்ச்சியில் குழந்தைகள் நலத்திட்ட மேம்பாட்டு அதிகாரி பாலாஜி மற்றும் என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலரும் உடனிருந்தனர். புதுவை பாஜக கட்சியின் மாநில சிறப்பு அழைப்பாளர் கண்ணபிரான் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பூத்துறை மனநல காப்பகத்தில் மதிய உணவு வழங்கப்பட்டது. புதுவை பாஜக கட்சியின் மாநில சிறப்பு அழைப்பாளர் கண்ணபிரான் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பூத்துறை மனநல காப்பகத்தில் மதிய உணவு வழங்கப்பட்டது. முன்னதாக காப்பகத்தில் பணிபுரியும் ஜெயராணி பிறந்தநாள் விழா காணும் கண்ணபிரான் நலமுடன் வாழ ஆண்டவனை பிரார்த்தனை செய்தார். இதனைத் தொடர்ந்து காப்பகத்தில் உள்ள அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சாத்தமங்கலம் குமார், உருவையார் அன்பு, வெல்டர் கோபு, பூமிநாதன், ஜவஹர், சக்தி முருகன் மற்றும் இளைஞர்கள் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தார்கள். உழவர்கரை தொகுதி பாஜக இளைஞரணி துணைத் தலைவர் ஹேமேஷ் பிறந்தநாளை முன்னிட்டு அன்னதானம் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. puducherry உழவர்கரை தொகுதி இளைஞரணி துணைத் தலைவர் ஹேமேஷ் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. முன்னதாக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் சால்வை அணிவித்து ஆசி வழங்கி கௌரவித்தார். இதனைத் தொடர்ந்து மாலை ரெட்டியார்பாளையம் பகுதியில் உள்ள அன்ன இல்லத்தில் உள்ள ஆதரவற்ற முதியோர்களுக்கு பாஜக கட்சியின் மாநில செயலாளர் சரவணன் தலைமையில் இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டது. மேலும் பாஜக கட்சி நிர்வாகிகள், இளைஞர்கள் பலரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்தனர். நெல்லித்தோப்பு தொகுதியை சார்ந்த ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடைகளை அதிமுக உரிமை மீட்புக் குழு மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் வழங்கினார். puducherry நெல்லித்தோப்பு தொகுதியை சார்ந்த ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடைகளை அதிமுக உரிமை மீட்புக் குழு மாநில செயலாளரும் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான ஓம் சக்தி சேகர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில அவைத்தலைவர் மாசிலா குப்புஸ்வாமி, மாநில துணை செயலாளர் மலை செல்வராஜ், மாநில பொருளாளர் சங்கர், நெல்லித்தோப்பு தொகுதி செயலாளர் வெங்கடேசன், ஐயனார், வேல்முருகன், ஆட்டோ ஓட்டுநர் சங்க நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். SMV பள்ளிகள் மழலையர் வகுப்பு மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழா மற்றும் சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. மதகடிப்பட்டில் உள்ள மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஒரு அங்கமான SMV பள்ளிகள் மழலையர் வகுப்பு மாணவர்களுக்கு பட்டமளிப்பு மற்றும் சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. பள்ளியின் முதல்வர் அனிதா சாந்தகுமார் வரவேற்றார். பள்ளியின் இணை செயலர் ஆர்கிடெக்ட் வேலாயுதம் KG வகுப்பு மாணவர்களுக்கு சான்றிதழ், பரிசு பெட்டகம் வழங்கி பேசுகையில், இது ஒரு சிறப்பான நிகழ்வாகும். இதன் மூலமாக மழலையர் வகுப்பிலிருந்து முன்னேற்றம் அடைந்த குழந்தைகள் அங்கீகரிக்கும் ஒரு விழாவாகவும், அடுத்த வகுப்பு படிக்கும் அவர்கள் தயாராவதற்கு ஒரு மனமகிழ் பாலமாகவும் அமைகிறது என்றார். தொடர்ந்து மழலையர் மாணவர்களுக்கு பட்டம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. ஏற்பாடுகளை பள்ளியின் முதல்வர், துணை முதல்வர், நிர்வாக அலுவலர், ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் செய்திருந்தனர்.
காட்டிரிக்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற தெப்ப திருவிழாவில் அமைச்சர் நமச்சிவாயம் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். puducherry மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் காட்டிரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதியம்மன் தேவஸ்தான பிரம்மோற்சவ விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. நேற்று முன்தினம் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலய தீமிதி உற்சவ திருவிழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக நேற்று தெப்ப உற்சவம் மற்றும் மஞ்சள் நீராட்டு விழா நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலயத்தில் அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது. மேலும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் சார்பில் மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி வரவேற்பும் அளிக்கப்பட்டது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி, தெப்ப உபயதாரர்கள் மற்றும் காட்டிரிக்குப்பம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். பள்ளிப்புத்துப்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள திரௌபதியம்மன் ஆலயத்தில் தீமிதி திருவிழா சிறப்பான முறையில் நடைபெற்றது. puducherry மாநிலம் அருகே உள்ள தமிழக பகுதியான பள்ளிப்புத்துப்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலயத்தில் தீமிதி திருவிழா நடைபெற்றது. கடந்த 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. முன்னதாக ஊரணி பொங்கல் வைத்தல், சாகை வார்த்தல் ஆகிய நிகழ்வுகள் நடைபெற்றது. பின்னர் பகவான் கிருஷ்ணர் முன்னிலையில் அர்ஜுனன் திரௌபதியம்மன் திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. முக்கிய நிகழ்வாக நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் பள்ளிப்புத்துப்பட்டு மற்றும் சுற்றுப்புற பகுதிகளை சார்ந்த பொதுமக்கள் பங்கேற்று தீமிதித்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினார்கள். இரவு அர்ஜுனன் திரௌபதியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் அலங்காரம் செய்யப்பட்டு வீதி உலா நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். நத்தமேடு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள முத்துமாரியம்மன் ஆலயத்தில் செடல் உற்சவம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. புதுவை மாநிலம் நெட்டப்பாக்கம் கொம்யூன் நத்தமேடு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு சுந்தர விநாயகர் பாலமுருகன் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் சாகை வார்த்தல் மற்றும் செடல் உற்சவம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக வைகாசி மாதம் 27ஆம் தேதி கொடியேற்றத்துடன் திருவிழா தொடங்கியது. தொடர்ந்து அம்மனுக்கு சாகை வார்த்தல் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து ஐயனாரப்பனுக்கு ஊரணி பொங்கல் வைத்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பின்னர் காவடி உற்சவம் நடைபெற்றது. மாலையில் செடல் உற்சவம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. விநாயகர், முருகன், முத்துமாரியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் அலங்காரம் செய்யப்பட்டு இரவு வீதி உலா நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவை சார்ந்த கிருஷ்ணராஜ், பரசுராமன், ராஜ் சுந்தரம், வெங்கடேச பெருமாள், ராஜாராம், மோகன்தாஸ் உட்பட விழா உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர்.